கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் ஒரு செயலை செய்வதற்கு ஒரு செயலை செய்யறதுக்கு முடிவு எடுக்கணும், செய்யலாமா செய்யக்கூடாதான்ட்டு. அப்போ நான் யோசிச்சு செய்வா அப்படின்னு கேட்குறீங்க இல்லை, தப்பு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு யோசிக்கும் போதே நீங்கள் அந்த செயல் செய்யறதுக்கான தகுதியானவர் இல்லை, அதனால தான் யோசிச்சிங்க. செயல் செய்ய தகுதியானவர் செய்வார். செயல் செய்ய தகுதி என்ன பண்ணுவார்? செய்வார். யோசிக்கலாம் மாட்டார், செய்வார். ஏன்? உங்களை நோக்கி ஒரு கல்லை தேய்ச்சா கண்ணை மூடுவீங்க, இல்லை தள்ளி போவீங்க, யோசிப்பீங்க. ஏன்? பாதுகாப்பு கருதி. அப்போ ஒரு செயலை செய்யறதுக்கு நீங்கள் செய்யறதுன்னா செய்யணும் தானே, ஏன் யோசித்தீங்க? அதுக்கான போதிய அறிவோ ஞானமோ இல்லை உங்ககிட்ட, அதனால் யோசிச்சிங்க. யோசித்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் யோசித்து செய்யலாம். ஆனால் யோசித்து தான் எல்லாத்தையும் செஞ்சுன்னு இருந்தாக்கா நீங்கள் தப்பாக தான் வாழ்ந்துங்கிறீங்க. யோசித்து செய்யும்போது நீங்கள் தப்பாக யோசிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யோசித்து செய்யும்போது தப்பாக யோசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் நீங்கள் தப்பாக யோசிப்பீங்கன்னு கேட்டால், இந்த பூமியிலேருந்து நிறைய போதகர்கள்லாம் உங்களுக்கு எப்படி கற்றுக் கொடுத்துக்கிறாங்கன்னா, சரியில்லாததெல்லாம் கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. அதனால் நீங்கள் எப்படி தான் யோசிப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா தப்பாக தான் யோசிப்பீங்க. ஏன்டான்னா யோசித்தல் அப்படின்றது எங்கேருந்து வந்ததுன்னா கற்றலிலிருந்து வந்தது. கற்றல் யாரா உனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னா முட்டாளுங்க உனக்கு கற்றுக் கொடுத்துக்கிறானுங்க. ஒரு தொழிலை ஆரம்பித்து யாரோ ஒருத்தர் லாபம் அடைஞ்சிருந்தாருன்னா அதை பார்த்து நீங்கள் அந்த தொழிலை செய்றீங்க. கரெக்டா? சரியா? இது அவர் செஞ்சார், அவர் லாபம் அடைஞ்சார், நீ அந்த வேலையை அதே மாதிரி செய்ய முடியுமா? அவருக்கு தோசை சுட தெரியும், நல்லா தோசை சுட்டு விற்றுங்கிறார். நீ தோசை சுட்டா கடாயிலேருந்து பிச்சு எடுத்து போய் தோசைக்கு பதில் பிச்சு கொடுப்பேன். புட்டு தானே சாப்பிட போகிறீங்க, அப்படியே சாப்பிடுங்கன்னுவேன். அது பேர் தோசையா? என்ன செஞ்ச? அவர் தோசை சுட்டு பழகிறார், நானும் என்ன பண்ணுறேன்? நாஸ்தா கடை வச்சு அவர் பழகிறார், நானும் நாஸ்தா கடை வைக்கிறேன். முடியுமா? ஏன்? தப்பான ஒரு தொழில் விபச்சாரமே இருக்கட்டும், எல்லாராலையும் பண்ண முடியுமா? முடியுமா? அப்போ யோசிக்கும் போது என்ன பண்ணிக்கிறான்? அந்த செயல் செய்யறதுக்கான தகுதி எனக்கு இல்லை. செய்ய முடிஞ்சா என்ன பண்ணியிருப்பேன்? யோசிக்கிறனாவே என்ன அப்பா? அப்போது ஒரு செயலை செய்யறதுக்கு துணிஞ்சனா செய்யணும், அவ்வளோதானே. யோசிக்கும் போது என்ன இல்லைங்க? அதுவும் நாலு நாள் அஞ்சு நாள் யோசிக்கிறேன்னா, இன்னும் மாத கணக்கில் யோசிக்கிறேன்னா, புரியுதா? தகுதி இல்லை. தகுதி இருந்தா இப்போ என்ன என்ன கேட்குறீங்க? யோசித்து செய்யலாமான்னு கேட்குறீங்களே, யோசிக்கலாமா? என்ன பண்ணணும்? செய்ய வேண்டியது தானே. ஒரு சட்டை வாங்கி விற்கிறீங்க, வாங்கி விற்றுங்கன்னா இப்போ அது ஏன் யோசிக்கிறீங்க? ஒரு வெங்காயம் வாங்கி விற்கிறீங்க, வாங்கி விற்றுங்க, ஏன் யோசிக்கிறீங்க? ஒரு கறி கடை போடுறீங்க, போடுங்க, ஏன் யோசிக்கிறீங்க? ஒரு இன்ஜினியர் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, படிங்க, என்ன யோசிக்கிறீங்க? வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்க, போங்க, ஏன் யோசிக்கிறீங்க? புரியுதா? செயல்பட துணிவே இல்லாதவனுக்கு வாழ்க்கை இல்லை, யாராக இருந்தாலும். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நான் ஒல்லி ஆகணும், ஏன் யோசிக்கிறீங்க? இருந்தாலும் பரவாயில்லன்ற அளவுக்கு உங்களுக்கு வசதிக்குது, அதனால் யோசிக்கிறீங்க. நீங்கள் ஆக மாட்டீங்க, அவ்வளோதான். புரியுதா என்ன சொல்கிறேன்? வாழணும்னு நினைக்கிறீங்க, வாழுங்க, ஏன் யோசிக்கிறீங்க? கல்யாணம் பண்ண நினைக்கிறீங்க, பண்ணிங்க, ஏன் யோசிக்கிறீங்க? நீங்கள் ஏதோ ஒரு இலக்கணம் வச்சுருக்கும் போதே நீங்கள் தப்பு இல்லை. இலக்கணத்தை நீங்கள் வைக்கிற மாதிரி உணராளி இலக்கணம் வச்சுருப்பாங்க தானே, அப்புறமா உங்களுக்கு எப்படி பொருந்தி வரும்? புரியுதா?
இல்லைங்க, நாளைக்கு கஷ்டம் வந்துடும் அப்படின்னு யோசிச்சு
அதை தான் சொல்கிறேன். அது நீங்கள் யோசிக்கும் போதே தப்பான ஆளுங்கிட்ட தானே கற்றுக்குனீங்க. கஷ்டம் எவ்வளோ வரும்? அதை சமாளிக்கிறதுக்கு தகுதி தானே செய்யுங்க. அப்போது யோசிக்கிறதுக்கு கற்றுக்கணும். அதுக்கு தானே ஐடிஎல்லாம் கற்று ஐடிஐ இதெல்லாம் வந்துருக்குதே. ஏன் தெரியாது உங்களுக்கு அந்த செயலை? எலக்ட்ரிஷியன் உங்களுக்கு தெரியாது, ப்ளம்பிங் உங்களுக்கு தெரியாது, அப்படி தானே? டிரைவிங் உங்களுக்கு தெரியாது, கற்றுக்குனீங்க. அவ்வளோ ஏன் யோசிக்கிறீங்க? கற்றுக்கின பிறகு யோசிக்கிறீங்கன்னா கற்றுல சரியா? இல்லை நீங்கள் கற்றுக்கல சரியா? வாழ நீங்கள் யோசிச்சுனே இருக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு புரியுது. அதனால தான் நாற்பது நாள் கிளாஸ் வச்சுக்கிறேன். ஏன் உங்களுக்கு என்ன தெரியல? வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியல, வாழ தெரியல. ஆ நீங்கள் யோசிச்சுனே இருக்கிறீங்க, வாழவே இல்லை கட்சி வரைக்கும். நாற்பது நாளுக்கு வந்த பேர் கூட வாழவே இல்லை. நிறைய பேர்னா என்ன அர்த்தம்? கற்றுக்கவே இல்லை, சும்மா தமாசா வந்து வேடிக்கை பார்த்துட்டு போய்க்கிறாங்க. புரியுது என்ன சொல்கிறேன்ட்டு? நான் வாழணும் கற்றுக்கணுன்றவன் என்ன பண்ணுவான்? வாழ்வான். சும்மா இருக்கிறவன் இன்ஜினியரிங் படிச்சவங்களாம் இன்ஜினியர் ஆகிட்டானா? இல்லையே. ஏன் ஆகல? ஏன் ஆகல? என்னப்பா?
கத்துக்கல.
ஆ சும்மா இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, எல்லாம் அவனும் படிச்சுக்கிறான், அவ்வளோதான். அதில் அவனுக்கு ஆர்வம் எல்லாம் இல்லை. இன்ஜினியரிங்கே போகாமல் இன்ஜினியரிங் பண்ண முடியும் தானே? ஏன்? ஆ அப்போ செயல்படுறவன் யோசிக்கிறது இல்லை, யோசிக்கிறவன் செயல்படுறது இல்லை. அப்போ நம்ம யோசிக்கலாமா வேணாவா? என்ன பண்ணணும்?
செயல் செஞ்சுட்டு
செயல் பண்ணணும், அவ்வளோதான். வண்டி எடுத்து ஓட்டணும். எப்போ யோசிச்சுனே இருந்தியானா? அப்புறமா இங்கேருந்து யோசிச்சுனே இருப்பேன், கியர் இது போட்டு ஓட்டலாம், பத்து கிலோமீட்டர் போகும்போது ரெண்டாவது கிலோமீட்டர் ரெண்டாவது கியர் போடலாம், பாஞ்சாவது கிலோமீட்டர் மூணாவது கியர் போடலான்னாக்கா கார் ஓடுமா? போனியா சீட்டில் உட்காந்தியா, ஆக்சிலேட்டர் ஸ்டார்ட் பண்ணியா, அவன் பிரேக் பிடிச்சியா போனேன்னா அது ரோடு சொல்லுது, அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ண போகிற? அப்படி தானே யோசிக்கலாமா? காரை உட்காந்து நல்லா யோசிச்சுட்டு இங்கேருந்து நம்ம சென்னைக்கு போகிறதுக்கு எத்தனை கிலோமீட்டர் ஆகும்னு யோசிச்சிருந்தா வண்டி ஓட்டுவியா?
இல்லைங்க, இந்த கேள்வி எப்போ வந்துச்சுன்னா, இப்போ அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணியிருந்தா இப்படி ஆயிருந்திருக்கும்.
அதெல்லாம் நடந்துச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. ஆயிருக்கும் ஆயிருக்கும்லாம் அதெல்லாம் சும்மா யோசிச்சுன்னு இருந்தா நடந்ததெல்லாம் நினைப்பது தான் துயரம் என்று. அதெல்லாம் நேற்று கதை, ஏன் அதை பற்றி பேசுகிற? நாலு கதையும் பற்றி ஏன் பேசுகிற? இப்போ செயல்படு. அதான் அடுத்தவங்களை பார்த்து கற்றுக்கிறது தப்பு. அதனால தான் யோசிக்கிற. உனக்கு என்ன தெரியும்? நீ எப்படி வாழலாம்? யார் முடிவு பண்ணணும்?
ஆமாம்.
நீ தான் முடிவு பண்ணணும். அவ்வளோதான். சந்தோஷமா இரு. நான் சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறது கொண்டாட்டமாக இருன்ட்டு, அவ்வளோதான். அப்போ நீங்கள் கொண்டாட்டமாக இருக்குதுன்னா என்னவோ அதெல்லாம் நீங்கள் தானே செய்யணும். கொண்டாட்டமாக இருந்து குச்சின்னு இருக்குதா? கொண்டாட்டமாக இருக்க சொல்லிட்டாரு ஐயா. நம்ம அதுவா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம். எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.